தண்ணிலாப்பாடி கிராமத்தில் வந்து ஒரு எட்டு வீடு எரிஞ்சு ரொம்ப சேதமாகி மக்கள்லாம் வந்து ரொம்ப அவதிக்குள்ளாயிடுச்சு. அதனால் தளபதி எங்கள் மாநில பொதுச் செயலாளர், தமிழக வெற்றி கழக மாநில பொதுச் செயலாளர் எங்கள் தளபதியின் உத்தரவின் பேரில் அது அந்த வீடு எரிஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து போய் பார்க்க சொன்னாங்க. பார்த்து அவங்களுக்கு என்ன உதவி, தளபதி அவர்கள் என்ன உதவி அவங்களுக்கு வேண்டியது செய்யணும்னு சொன்னாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வேண்டியது கீத்து, அரிசி, பருப்பு, பாய் இதெல்லாம் வந்து நாங்கள் தமிழக வெற்றி கழக சார்பாக, நாகை மாவட்ட சார்பாக வந்து எல்லா அனைத்து பொறுப்பாளரும் சேர்ந்து இதை வந்து அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். அதே போல் வந்து இந்த வீடு எரிஞ்சு இதோட ஏழு நாள் ஆயிடுச்சு. எந்த அரசு அதிகாரிகளும் வந்து இந்த வீடை வந்து பார்க்கறது இல்லை, ஒன்றும் செய்யலை. அவங்கள வந்து பார்த்தோன்னாக்கா அந்த வீடு ஃபுல்லாக வந்து தார்ப்பாயில் வந்து அங்கங்கே குடியிருக்கிறாங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு அவங்க வந்து தார்ப்பாயில் இருந்து சின்ன பிள்ளைங்களை அவங்க வந்து எப்படி இதை வாழ்கிறது, ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்க வந்து இது இவங்க அடுத்தது மாற்று வழி அவங்களுக்கு வேண்டியது இருந்தால் அரசு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பில்டிங்கு நல்ல ஒரு பட்டா இடத்துல வந்து கட்டித்தர மாதிரி நாங்கள் தமிழக வெற்றி கழக சார்பாக வந்து நாங்கள் வலியுறுத்துவோம்.